Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. Thirukkural தொடர்பான நூறு முக்கிய வினாக்கள் பார்க்கலான்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து ஒரு ஐம்பத்தி மூன்று வினாக்கள் வரைக்கும் நம்ம பார்ட் ஒனில் பார்த்துருப்போம். இது பார்ட் டூ வீடியோ. அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு இது கண்டினியூஷன் கண்டினியூவேஷன் இருக்கும். அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது வினாக்கள் நாம் பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அலகு செவன் ஃபினிஷ் பண்ண பிறகு அலகு சிக்ஸு, அலகு ஃபைவ், அலகு ஃபோர், அலகு த்ரீ, அலகு டூ, அலகு ஒன்று நம்ம ரிவிஷன் ப்ளஸ்ஸு நீங்கள் டெஸ்ட்டாக கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஷின் அண்ட் ஆன்சர் டைப்பில் தான் இருக்கும். ஓகேங்களா? டூ இன் ஒன் பர்பஸ். ஓகேங்களா? ரிவிஷனுக்கும் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், டெஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அப் டு வந்து இந்த ஒன் மந்த்துக்குள்ளே எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? முதல் வினா பார்க்கலாம். திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பேர்? திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பேர்? தென் மறக்காமல் நீங்கள் டெலகிராம் சேனல்லையும் ஆட் ஆட் ஆகிக்குங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வீடியோஸ்லாம் கொடுத்துருப்பேன். அதில் முக்கியமான பிடிஎஃப்லாம் நான் டெலகிராம் சேனலில் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த பிடிஎஃப்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு தோணுச்சுன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சு படிச்சுக்கலாம். திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் ஐம்பத்து மூவர் பேர். ஐம்பத்து மூவர் பேர். இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல். இது ஈஸி தான். லா லாஸ்ட் வீடியோலேயே நம்ம பார்த்தோம். திருக்குறள். இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் படித்த நூல் வந்து திருக்குறள். அங்கவியல் திருக்குறளில் எந்த பகுப்பில் இடம்பெற்றுள்ளது? அங்கவியல் திருக்குறளில் எந்த பகுப்பில் இடம்பெற்றுள்ளது? பொருட்பால். உங்களுக்கு நேற்று கொஷின் கேட்டிருந்தேன். அதில் ஒரு சிலர் வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. இப்போ திருவள்ளுவ மாலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூன்று புலவர்கள் வந்து புகழ்ந்து பாடியிருக்காங்கன்னு பார்த்தோம். இந்த திருவள்ளுவ மாலையின் ஆசிரியர் யாருன்னு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கொஷின் நீங்கள் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். காமத்துப்பால் இல்லைன்னா இன்பத்துப்பால். இந்த மூன்று அதிகாரத்திலையும் உள்ளே இருக்கக்கூடிய இயல்கள். இப்போது அறத்துப்பாலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை இயல் இருக்குது, பொருட்பாலில் எத்தனை இயல் இருக்குது, காமத்துப்பாலில் எத்தனை இயல் இருக்குதுன்னு தெரியும். மொத்தமாக சேர்ந்தால் நமக்கு ஒன்பது இயல். ஓகேங்களா? இந்த ஒன்பது இயல்லையும் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக என்ன டாபிக் இருக்குது. இப்போது அங்கவியல் வந்து பார்த்திங்கன்னா பொருட்பாலில் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அங்கவியல் என்னென்ன இருக்குது, பொருட்பாலில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது, அறத்துப்பாலில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது, காமத்துப்பாலில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் வீடியோவில் கூட நாம் இதை பற்றி பார்த்தோம். அடுத்து அணு துளைக்காத கிராம்லின் மாளிகையில் வைத்து திருக்குறளை பாதுகாக்கும் நாடு. அணு துளைக்காத கிராம்லின் மாளிகையில் வைத்து திருக்குறளை பாதுகாக்கும் நாடு உருசிய நாடு. உருசியா நாடு. தமிழுக்கு கதி என்று பெரியோரால் போற்றப்படும் இரு நூல்கள். தமிழுக்கு கதி என்று பெரியோரால் போற்றப்படும் இரு நூல்கள் திருக்குறளும் கம்பராமாயணமும். கதி கானா கம்பராமாயணம், தீனா திருக்குறள்.
பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல் என்பதில் பொறை என்னும் சொல் குறிப்பது. பொறை என்பது எதை குறிக்கிறது? கோபமா, அன்பா, மகிழ்ச்சியா, பொறுமையா? பொறுமை. பொறை என்பது பொறுமையை குறிக்கிறது. இழுக்கல் உடையுழி ஊன்றுகோல் அற்றே ஒழுக்கமுடையார் வாய் சொல். இக்குறட்பாவில் உள்ள உவகையின் பொருளை தேர்ந்தெடு. இழுக்கல் உடையுழி ஊன்றுகால் அற்றே ஒழுக்கமுடையார் வாய் சொல். இக்குறட்பாவில் உள்ள உவகை பொருள் வந்து ஊன்றுகோல்னா இங்கே பெரியார். ஓகேங்களா? உவகை சொல் வந்து இங்கே பெரியார். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. இதில் ஏமாப்பு என்பதன் பொருள், ஏமாப்பு என்பது பாதுகாப்பை குறிக்கும், பாதுகாப்பை குறிக்கும். எந்த நாட்டில் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது? இப்போதான் பார்த்தோம், உருசியா. உலகம் முழுவதையும் ஆள கருதுபவர் எதற்காக காத்திருக்க வேண்டும்? உலகம் முழுவதையும் ஆள கருதுபவர் எதற்காக காத்திருக்க வேண்டும்? காலம் வருவரை, சரியான நேரம் வரை காத்திருக்க வேண்டும். கொக்கக்க கூம்பும் பருவத்து, அந்த திருக்குறள் படிச்சிருந்தீங்கன்னா ஒரு கொக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீன் வரும் வரைக்கும் சைலண்ட்டாக காத்திருக்கும். அந்த மீன் வந்து அந்த நொடியில் விரைந்து செயல்பட்டு அந்த மீனை வந்து அது அதற்கான இரையை வந்து பிடிக்கும். அதுபோல் படிப்பவர்களாகிய நாம் என்ன பண்ணணும்னா கரெக்டான காலம் வர வரைக்கும் நாம் படிச்சுக்கிட்டே காத்திருந்து அந்த எக்ஸாம் டைமில் அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? தாளாட்சி தந்த பொருளெல்லாம் தக்காருக்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு. இக்குறட்பாவில் வேளாண்மை என்ற சொல்லின் பொருள். வேளாண்மைனா இங்கே உதவி செய்தலை குறிக்குது. வேளாண்மைனா இங்கே உதவி செய்தலை குறிக்குது. ஒவ்வொரு பொருளும் இடத்திற்கேற்ற மாதிரி மாறுபடும். திருக்குறள் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை. திர திருக்குறளில் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டு. அறம், பொருள், இன்பம், இந்த மூன்று அதிகாரங்கள். இந்த மூன்று அதிகாரத்தில் அறத்தில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு இருக்குது, பொருளில் வந்து பார்த்திங்கன்னா எழுபது, அதுபோல் இன்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தைந்து. மொத்தமாக நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்குது. ஓகேங்களா? இதில் இயல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது இயல் இருக்கும். அறத்தில் நான்கு அதிகாரம், அறத்தில் மூன்று அதிகாரம், பொருளில் நாலு அதிகாரம், இன்பத்தில் ரெண்டு. அறம், பொருள், இன்பம். இதில் ரெண்டு அதிகாரம் இருக்கும். சாரிங்க, அறத்தில் தான் நாலு, பொருளில் மூணு, தென் வந்து பார்த்திங்கன்னா இன்பத்தில் ரெண்டு. இந்த நாலு இரு இந்த மூணு இருக்குது இல்லைங்களா? இந்த டாபிக் தான் என்னென்ன நான் உங்ககிட்ட கேட்டேன். ஓகேங்களா? இப்போ அரசியல், அமைச்சியல், ஒழிவியல் வந்து பார்த்திங்கன்னா பொருட்பாலில் வரும். ஓகேங்களா? இல்லறவியல், பாயிரவியல், துறவியல் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அறத்துப்பாலில் வந்திருக்கும். அப்போ இன்பத்துப்பாலில் என்னென்ன டாபிக் வரும்? இது போல் தான் நான் உங்ககிட்ட கொஷின் கேட்டிருந்தேன். தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல். இது வந்து ஓல்டு கொஷினில் ரிப்பீட்டடாக இதை கேட்பாங்க. அடையெடுத்து ஆகுபெயர் அப்படின்னாவே நமக்கு திருக்குறள் ஞாபகம் வந்துடணும். செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் பொன்மும் மண்புலன் வள்ளுவன் வாய் சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல். செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் பொன்பும் மண்புலன் வள்ளுவன் வாய்ச்சொல் என்ற தொடர் அமைந்துள்ள நூல் வந்து பார்த்திங்கன்னா திரு திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை திருக்குறளை புகழ்ந்து பாடியிருக்கக்கூடிய நூல். திருக்குறளுக்கும் டேஸ் என்னும் எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புள்ளது. லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம், அதாவது ஒரு ஐம்பது கொஷின் முதல் பார்ட்டில் பார்த்தோம் இல்லைங்களா? அதில் ஏழு என்ற எண்ணிற்கும் தொடர்புள்ளது. இந்த ஏழு என்ற எண் வந்து பார்த்திங்கன்னா எட்டு திருக்குறளில் வந்து இடம் பெற்றிருக்கு. இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஏழுக்கு அப்புறம் எட்டு தானே வருது, அப்போது எட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்காருக்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. இதில் வேளாண்மை இந்த கொஷினும் ரிப்பீட் ஆகுது. உதவி செய்தல் அங்கே பி ஆப்ஷனில் கொடுத்துருந்தாங்க, இங்கே டி ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இதில் என்பு என்னும் சொல் உணர்த்துவது எலும்பு. என்பு என்னும் சொல் உணர்த்துவது எலும்பு. திருக்குறளில் உடைமை என்னும் பெயரில் திருவள்ளுவர் எழுதாத அதிகாரம். திருக்குறளில் உடைமை என்னும் பெயரில் திருவள்ளுவர் எழுதாத அதிகாரம். இப்போ அன்புடைமை, ஆள்வினையுடைமை, ஒழுக்குடைமை இது எல்லாமே எழுதியிருக்காரு. அவர் எழுதாத உடைமை சார்ந்த டாபிக்னு பார்த்தீங்கன்னா ஒடுக்கமுடைமைன்னு ஒரு டாபிக் அவர் எழுதவே இல்லை. உலக பொதுமறை என போற்றப்படும் நூல். உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் எது? திருக்குறள். உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் திருக்குறள். தீரா இடும்பை தருவது. நமக்கு தீரா இடும்பை தருவது எது? ஆராயாமல் இருக்கிறது. ஒன்றா இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஐயப்படுதல். இகழ்வெல்லும் வேந்தருக்கு வேண்டும் பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடு. இகழ்வெல்லும் வேந்தருக்கு வேண்டும். இதில் படை வருமா, செல்வம் வருமா, பகை வருமா, பொழுது வருமா? இதுக்கு அந்த திருக்குறள் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணணும்னா இகழ்வெல்லும் வேந்தருக்கு வேண்டும் பொழுது, இந்த அந்த டேஷ் இருக்கிற இடத்துல பொழுது வரும். இகழ்வெல்லும் வேந்தருக்கு அதே ரிப்பீட் ஆகுது பாருங்க, பொழுது வந்திருக்கா? நெக்ஸ்ட், தமிழக அரசு எந்த நாளை திருவள்ளுவர் நாளாக அறிவித்துள்ளது? திருவள்ளுவர் நாள் வந்து தை இரண்டு. திருவள்ளுவர் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா தை ஒன்று. தை ஒன்று திருவள்ளுவர் ஆண்டு, தை இரண்டு திருவள்ளுவர் நாள். இகழ்வெல்லும் வேந்தருக்கு வேண்டும் பொழுது, இந்த கொஷின் ரிப்பீட் ஆகுது. பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் யார்னா உயர்ந்தவரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். பல கற்றும் கல்லாதவர் யார்னா உயர்ந்தவரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். ஒப்புரவு என்பதன் பொருள். ஒப்புரவு என்பதன் பொருள் வந்து ஊருக்கு உதவுவது. ஒப்புரவு என்பதன் பொருள் ஊருக்கு உதவுவது. திருக்குறளின் அழியா தன்மையை பறைசாற்றும் நூல் திருவள்ளுவர் மாலை. திருக்குறளின் அழியா தன்மையை பறைசாற்றும் நூல் வந்து திருவள்ளுவ மாலை. பொருட்பாலின் இயல்கள் நான் உங்ககிட்ட கேட்டது தான், ஓகேங்களா? பொருட்பாலில் மொத்தம் என்னென்ன இயல் இருக்குது, அந்த இயல் வந்து என்னென்னு உங்ககிட்ட கேட்டிருந்தேன். இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் ரிப்பீட்டட் ஆகுது. ஓகேங்களா? அரசியல், அங்கவியல், ஒழிபியல் இந்த மூணும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பொருட்பாலில் இருக்கக்கூடிய இயல். பாயிரம், இல்லறம், துறவியல், ஊழியல் இது நாலும் வந்து பார்த்திங்கன்னா அறத்துப்பால், இது பொருட்பால். களவியல், கற்பியல் வந்து பார்த்திங்கன்னா இன்பத்துப்பால். இங்கேயே முடிஞ்சுது. ஓகேங்களா? இருந்தாலும் நீங்கள் ஒரு முறை நீங்கள் இதை டைப் பண்ணுங்கள், உங்கள் மனசில் அப்படியே நிற்கும். பாயிரம், இல்லறவியல், துறவியல், ஒழிபியல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அறத்துப்பால். அரசியல், அங்கவியல், ஒழிபியல் பொருட்பால். களவியல், கற்பியல் இன்பத்துப்பால். தமிழுக்கு கதி என போற்றப்படும் இருநூல், இதுவும் ரிப்பீட்டட் கொஷின், திருக்குறளும் கம்பராமாயணமும். திருக்குறளும் கம்பராமாயணமும். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டு. மலையத்து வாசான் மகன் ஞானப்பிரகாசம் அவர்களால் ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டில் வந்து முதல் முதல்ல அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கும். தாளாற்றி தந்த பொருள் ஒன்று வள்ளுவர் உரைப்பது. அதாவது தாளாற்றி வந்த பொருள்னு வள்ளுவர் எதை சொல்கிறாருன்னா தன் முயற்சியால் ஈட்டிய பொருள். தன்னோட முயற்சியால் ஈட்டிய பொருள் தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா தாளாற்றி தந்த பொருள்னு சொல்கிறாரு. குடும்பம் என்னும் சொல் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண நூல் வந்து என்னன்னு கேட்குறாங்க, திருக்குறள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண நூல் திருக்குறள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உத்தரவேதம் என அழைக்கப்படுவது திருக்குறள். திருக்குறள் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அடையெடுத்த கருவியாக பெயர் திருக்குறள் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூலில் ஒன்று. ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கிடைத்தற்கரிய பேறுகளில் எல்லாம் பெரும் பேறு என வள்ளுவர் கூறுவது. கிடைத்தற்கரிய பேறுகளிலெல்லாம் பெரும் பேறு என்று வள்ளுவர் குறிப்பிடுவது எதைனா பெரியாரை துணை கொள்ளல். பெரியாரை துணை கொள்ளல். கூடா நட்பு கேடாய் முடியும். இப்பழமொழியால் நாம் அறிவனவற்றை தேர்க. கூடா நட்பு கேடாய் முடியும் என்பது தீயவரோடு கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும். தீயவரோடு கொண்ட நட்பு வந்து துன்பத்தில் முடியும். ஒன்று மட்டும் சரி. அரியவற்றுள் எல்லாம் அரிது எதுனா பெரியாரை தமரா கொள்ளல். அரியவற்றுள் எல்லாம் அரிது வந்து பெரியாரை பேணி தமரா கொள்ளல். அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை. அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டு, பொருட்பாலில் எழுபது, எண்பத்து பாலில் இருபத்தைந்து, மொத்தமாக நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள், ஒன்பது இயல், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள். திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடும் அந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கிமு முப்பத்தி ஒன்று. இது கூட நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆட் பண்ணால் நமக்கு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஓகேங்களா? இதுதான் வந்து திருவள்ளுவர் ஆண்டாக இருக்கும். அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல். அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் திருக்குறள். உலகம் உருண்டையானது என்ற அறிவியல் சிந்தனை கொண்ட திருக்குறள். உலகம் உருண்டையானது என்ற அறிவியல் சிந்தனை கொண்ட திருக்குறள் கீழ்கண்டவற்றில் எதுனா சுழன்றும் ஏற்பினது உலகம். சுழன்றும் ஏற்பினது உலகம். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாஷர். தஞ்சை ஞானப்பிரகாஷர். நெக்ஸ்ட் கொஷின், திருமண செல்வகேஸ்வராயரால் தமிழுக்கு கதியாவர் இருவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள். தமிழுக்கு கதியாவர்கள் இருவர் என குறிப்பிடப்படுபவர்கள் கம்பரும் திருவள்ளுவரும். கம்பரும் திருவள்ளுவரும். ஒன்று நூல் கேட்பாங்க, இல்லைன்னா ஆசிரியர் கேட்பாங்க. வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின். திருக்குறள் உணர்த்தும் கருத்து. வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின். திருக்குறள் உணர்த்தும் கருத்து நேர்மை. ஓகேங்களா? நேர்மையை பற்றி இந்த திருக்குறள் சொல்லுது. வாழ்விற்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று பாராட்டியவர். வாழ்விற்குரிய அன்பு நெறியை கூறும் நூல் உயர்ந்த நூல் என திருக்குறள் திருக்குறள் என்று பாராட்டியவர் வந்து ஆல்பர்ட் ஸ்விட்சர். ஆல்பர்ட் ஸ்விட்சர். தீதின்றி வந்த பொருள் எவற்றை ஈனும்? தீதின்றி வந்த பொருள் எவற்றை ஈனும்? அறமும் இன்பமும் நமக்கு ஈனும். எத்தகைய கேடு வரினும் தன்னை விற்றாது செய்ய வேண்டிய கடமை. எத்தகைய கேடி வரு கேடு வரினும் தன்னை விற்றாவது செய்ய வேண்டிய கடமை வந்து ஒப்புரவு. ஒப்புரவுனா ஊருக்கு உதவுவது. மண்பதைக்கு பொதுவான நூல் அப்படின்னா திருக்குறள். மண்பதைனா உலகம், இந்த உலகத்திற்கே பொதுவான நூல். அதனால தான் அதை நம்ம பொதுமறைன்னு சொல்கிறோம், திருக்குறள். ஒப்புரவு என்பதன் பொருள் ஊருக்கு உதவுவது. ஊருக்கு உதவுவது. புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். திருக்குறள்லாம் நம்ம படிக்கணும்னு சொல்கிறதுக்கு காரணம் இப்படி தான். டேஷ் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? யாருக்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் திருவள்ளுவர். யாருக்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் திருவள்ளுவர். முன் உண்டது செரித்த பின் உண்பவருக்கு. முன் உண்டது செரித்த பின் உண்பவருக்கு. பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள். பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் யார்? கல்லாதவர்களை தான் வந்து திருக்குறள் அப்படி சொல்லியிருக்காரு. பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பான ஒப்பானவர்கள், முகத்திரண்டு புண்ணுடையவர்கள், இது எல்லாமே ரொம்ப என்ன சொல்லுவார், ரொம்ப என்னெல்லாம் பண்ண முடியுமோ கல்லாதவங்களை என்னெல்லாம் சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்லியிருப்பார். அப்படின்னா ஏன் அவர் வந்து ரொம்ப இதுவாக பேசினாரா? அப்படிலாம் கிடையாது. கல் கல்வி கற்கிறதுக்கான அந்த நம்ம என்ன சொல்லணும், அவ்வளோ அதோட பெருமையை நாம் வந்து உணர்ந்து நம்ம படிக்கணுன்றதுக்காக தான் அவர் என்ன சொல்லியிருப்பார், கல்லாதவங்க வந்து அப்படிலாம் அப்படி விலங்குடையவர்கள், முகத்திரண்டு புண்ணுடையவர்கள், உயர்ந்தோரோடு பொருந்தி வாழத் தெரியாதவர்கள் என்று நிறைய வந்து அவர் சொல்லியிருப்பார். அடுத்து திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர். திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா நாவை காக்காதவங்க தான் வந்து திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர். ஆண்மையின் கூர்மை என திருவள்ளுவர் எதனை கூறுகிறார்? ஆண்மையின் கூர்மை என திருவள்ளுவர் எதனை கூறுகிறார்னா பகைவருக்கும் உதவுதல். பகைவருக்கும் உதவுதல். திருக்குறளின் சரியான வரியை நிறைவு செய்க. தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல். திருக்குறளின் சரியான தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல். இதில் மீதி இருக்கிறத வந்து நம்ம நிறைவு செய்யணும். வன்மையுள் எல்லாம் தலை, ஏ ஆப்ஷன் தான் கரெக்டு. வன்மையுள் எல்லாம் தலை. நூற்றி ஆறு கொஷின் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு கொஷின் இருக்குது, அதை நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? சி டேஸ் சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்ற பாடலை எழுதியவர் வந்து பார்த்திங்கன்னா கபிலர். ஓகேங்களா? அந்த சிறுபுல் நீர் நீண்ட அந்த பாடல் வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பாட்டும் இருக்குது, வல்லைக்கு உறங்கும் வளநாடா. வல்லை, இதில் வல்லை என்பது என்ன பொருள்னா நமக்கு அந்த திருவள்ளுவர் மாலை ரிலேட்டடாக இருக்கிறதா, அதாவது திருக்குறள் திருவள்ளுவர் மாலை ரிலேட்டடாக இருக்கிறதுனால அதை சொல்கிறேன். நெல் குத்தும் போது பெண்கள் பாடும் பாட்டு தான் நமக்கு வல்லை பாட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஆறு கொஷின் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இதில் பார்த்துருக்கோம். தென் வந்து திருவள்ளுவர் மாலை ரிலேட்டடாக இருக்கிற ஒரு ரெண்டு பாடல் வரிகளும் மீனிங்கும் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை தவிர்த்து நீங்கள் இது திருக்குறளில் என்னெல்லாம் கேட்பாங்க, எப்படி கேட்டிருக்காங்க, இதில் ப்ரீவியஸ் இயர் கொஷினும் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இதையும் மீறி நீங்கள் படிக்க வேண்டியது என்னென்னா, இப்போ புதுசாக இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அந்த இருபது டாபிக், ஆல்ரெடி இருக்கிற டாபிக் வந்து ஒரு ஏழு எட்டு டாபிக் இருக்கும். புதுசாக கொடுத்துருக்கிற டாப்பிக்கில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து இருக்காது. அந்த டாபிக் ரிலேட்டடாக இருக்கிற திருக்குறள், அதோட பொருள், அப்புறம் மீனிங்ஸ், சொல்லும் பொருளும் இருக்குது இல்லைங்களா, அதுவும் படிச்சுக்கிட்டே புக் பேக்கில் எதனா கொஷின் இருந்தாலும் படிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க திருக்குறள் ஃபினிஷ்டு. நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். ஓகேங்களா? இது மட்டும் இந்த வீடியோ மட்டும் போதும். இந்த நூறு கொஷின் நீங்கள் வந்து தரவாக இருங்க. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்தும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நிறைய ரிப்பீட் ஆகிருக்கு. இதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா திருக்குறள், அதனோட பொருள், அதுக்கப்புறம் சொல்லும் பொருளும். ஒரு திருக்குறள் கொடுத்துட்டு டேஷ் கொடுப்பாங்க, அதனால திருக்குறளும் படிச்சுக்கணும். திருக்குறளில் எதனா ஒரு சொல் மட்டும் எடுத்து, இப்போ என்புனா எலும்பு, ஏமாப்புனா பாதுகாப்பு, அப்போ சொல்லும் பொருளும் படிச்சுக்கணும். இந்த மூணு விஷயத்தை படிச்சுட்டு புக் பேக் படிச்சுட்டு திருக்குறள் திருவள்ளுவர் பற்றின இருக்கிற ஜென்ரலான ஜென்ரலான விஷயங்கள் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருக்குறள் கம்ப்ளீட்டட். ஓகேங்களா? இது தவிர்த்து வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அடுத்து அறநூல்கள் சம்மந்தப்பட்ட கொஷின்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த சீரியஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப் டு எக்ஸாம் வரைக்கும் நான் ரிவிஷன் பண்ணி முடிச்சிடுவேன். தென் நீங்கள் இதை டெஸ்ட்டாக கூட கன்வெர்ட் பண்ணி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். மியூட் பண்ணி மியூட் பண்ணி கூட நீங்கள் என்னோடய வாய்ஸை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டெஸ்ட் மாரி கூட அட்டன் பண்ணிக்கலாம். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.